பாடம் பதினொன்று. பறவையின் அறிவு. விவசாயி ஒருவரின் வீட்டில் ஒரு மாடு கட்டப்பட்டு இருந்தது. அந்த பசுவின் அருகே தரையில் கிடந்த தானியங்களை ஒரு பறவை கொத்தி தின்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு இருந்த பசுவின் சாணத்தை பார்க்காமல் பறவை அந்த சாணத்தில் புதைந்து கொண்டது. பறவை சாணத்திலிருந்து தப்பிக்க முயன்றது. ஆனால் அதனால் வெளியே வர முடியவில்லை. பின்னர் மியாவ் மியாவ் என்று கத்திக்கொண்டு அங்கே ஒரு பூனை வந்தது. பூனையின் சத்தம் கேட்ட பறவை பூனையிடம், அத்தை அத்தை, என்னை இந்த சாணத்திலிருந்து வெளியேற்று என்றது. பூனை, நான் உன்னை வெளியே எடுக்கிறேன், ஆனால் நான் உன்னை சாப்பிடுவேன் என்றது. பூனை பறவையை தின்னும் என்று பறவைக்கும் தெரியும். பறவை மிகவும் புத்திசாலியாக இருந்தது. அது பூனையிடம், சரி சரி, நீ என்னை சாப்பிடு என்று சொன்னது. பூனை அதை சாணத்திலிருந்து வெளியே எடுத்தது. அது பறவையை சாப்பிட ஆரம்பிக்கும் போது, பொறு பொறு அத்தை, முதலில் என்னை கழுவு, சீச்சீ, நான் எவ்வளவு அழுக்காகிவிட்டேன் பார் என்று சொன்னது. பூனை பறவையை குழாயில் கொண்டு சென்று கழுவியது. உடனே அது சாப்பிட ஆரம்பித்தது. பறவை, ஐயோ அத்தை, இருங்கள், தயவு செய்து என்னை உலர விடுங்கள் என்றது. உடனே பூனை பறவையை வெயிலில் வைத்தது. சிறிது நேரத்தில் பறவையின் இறகுகள் உலர்ந்தன. இறக்கைகள் உலர்ந்தவுடன் பறவை பறந்து சென்றது. பாவம் பூனை பறவை பறப்பதை ஏக்கமாக பார்த்து கொண்டே இருந்தது.